இந்த முட்டை மார்க் வாங்கின பேப்பருக்கு பின்னாடி என்னமோ எழுதி இருக்கு. இந்த அரண்மனையை விட்டு நாம வெளிய போகணும்னா இந்த அரண்மனைக்குள்ள ஒளிஞ்சு இருக்கிற ஓய்ஜா போர்டை கண்டுபிடிக்கணுமா?
சார் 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 சார், நீ நீங்க சொன்ன இந்த ஓய்ஜா போர்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நாம இப்போ ஓய்ஜா போர்டை விளையாடியே ஆகணும். ஏன்பா ஏய், இந்த அரண்மனையில இருக்கிற எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தாச்சு.
அப்ப என்ன இன்னும் முடிச்சிட்டு இருக்கிய? வாங்க சீக்கிரமா இந்த ஓய்ஜா போர்டு விளையாட்ட ஆரம்பிப்போம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் இந்த ஓய்ஜா போர்டோட ரூல்ஸ படிச்சு சொல்றேன். இந்த ஓய்ஜா போர்டை விளையாடுவதற்கு முன்பு அரண்மனையில் இருக்கும் அனைவரும் இரு புறமும் பிறவர் கைகளை பிடித்து கொண்டு ஓய்ஜா போர்டு முன் நிற்க வேண்டும்.
ஓகே, புடிச்சிட்டேன். யோ யோ தாத்தா, என் காலை பிடிச்சு என்ன செய்யறா? காலை புடிச்சிட்டேன், அடுத்து என்ன செய்யணும்?
தாத்தா காலை பிடிக்க சொல்லல, கைய பிடிக்க சொன்னாவ.
ஓஹோ, புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு. ஆ ஆ புடிச்சிட்டேன். எல மொட்டை, ஓ மண்டை தவளை பானைய கவுத்து போட்ட மாதிரி நல்லா வலுவலுன்னு இருக்குதுடே. பூரி கட்டை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்க, உன் மண்டையிலேயே சப்பாத்தி தேய்க்கலாம், நல்லா ரவுண்டா வரும். யோ தாத்தா, ஓ மண்டை மட்டும் என்னவா, கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ரெண்டு தென்னை மரம் வளர்ந்த மாதிரி தான் இருக்கு. பியாச்ச நிப்பாட்டிட்டு ஒழுங்கா கைய பிடிச்சிட்டு நில்லுங்க.
அச்சச்சோ!
யா யா என்ன ஆச்சுடி, ஏன் கத்துறா?
அம்மா, இந்த புக்குல என்ன போட்டிருக்கு தெரியுமா? இங்க இருக்கிற நம்மள யாரோ ஒருத்தர் உடம்புக்குள்ள அரசனோட ஆவி பூந்திருக்கா.
எடே மாறா, என்னடே ஏதோ சாவி சாவிங்காவ, ஊட்டு சாவியா கடை சாவியா?
சாவி இல்ல தாத்தா, ஆவி. ஏ ஆத்தே, யாரு உடம்புக்குள்ள அந்த ஆவி பூந்திருக்கும்?
அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் மூணு வாய்ப்பு தான் இருக்கு. மூணு வாய்ப்பு முடிஞ்சதும் நாம அப்பயும் பதில் தப்பா சொன்னோம்னா இந்த ஓய்ஜா போர்டு நம்ம எல்லாரையும் ஒட்டுக்க அழிச்சிருமா.
ஏ ஆத்தே, யாரு உடம்புக்குள்ள ஆவி பூந்திருக்குன்னு நாம என்னடி கண்டுபிடிக்க?
சைலன்ஸ் சைலன்ஸ், யாரும் பயப்படாதீங்க. இங்க பாருங்க, நாம யாருமே பயப்பட வேண்டியதே இல்ல. மொத்தம் இந்த இடத்துல என்னையும் சேர்த்து பதினோரு பேரு இருக்கும். இந்த பதினோரு பேருல ஒருத்தர் உடம்புல தான் அந்த அரசனோட ஆவி பூந்திருக்குது.
எடே, அந்த பதினோரு பேர்ல எப்படிடே அந்த ஒருத்தனை கண்டுபிடிக்க?
பாட்டியம்மா, எதுக்கு பயப்படுறீங்க? அதான் மூணு லைஃப் இருக்குல்ல, இந்த மூணு லைஃப பயன்படுத்தி கண்டிப்பா அந்த அரச ஆவி இருக்கிற உடம்ப கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா எனக்கு அந்த லைஃபே வேண்டியது இல்ல, நான் அந்த அரச ஆவி இருக்கிற உடம்ப கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்றியா மொட்டை தம்பி, கண்டுபிடிச்சிட்டீங்களா? யார் அது?
இந்த கண்ணாடி போற ஊரையே உருவாக்குனது அந்த குத்தீஸ்வரன் தான். கண்டிப்பா அந்த எழுபத்தி ஏழு வயசு குத்தீஸ்வரன் இந்த ஏழு வயசு குத்தீஸ்வரன் உடம்புக்குள்ளதான் பூந்திருப்பான். அதனால இந்த குத்தீஸ்வரனோட உடம்புக்குள்ளதான் அந்த அரசனோட ஆவி பூந்திருக்கும்.
மொட்டை என்ன மொட்டை சொல்ற?
அந்த புக்க கொண்டா. Ouija board, Ouija board, Ouija board. உறுதியாக சொல்கிறேன், அந்த அரசனின் ஆத்மா இந்த குத்தீஸ்வரன் உடலில் தான் புகுந்துள்ளது. குத்தீஸ்வரன், குத்தீஸ்வரன், குத்தீஸ்வரன்.
வாய்ப்பே இல்ல.
அப்படின்னா இந்த குத்தீஸ்வரன் உடம்புக்குள்ள அந்த அரசனோட ஆவி புகர்லையா?
ஏன்பா மொட்டை, என்னால சந்துக்குள்ளேயே பூர முடியாது, ஆவி எப்படிப்பா என் உடம்புக்குள்ள பூந்திருக்கும்?
அடே குத்தீஸ்வரா, சம்மதமே இல்லாம காமெடி பண்ணாதடா.
ஏ அம்மா, இவ இல்லன்னா வேற யாரு உடம்புக்குள்ள அந்த அரசனோட ஆவி பூந்திருக்கும்?
இங்க பாருங்க, நமக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு லைஃப் தான் இருக்கு. அதனால நாம எல்லாரும் இனிமே ஓட்டிங் மூலியமாவே முடிவு செய்யலாம்.
என்னது, ஓட்டு போட்டு முடிவெடுக்கணுமா? ஏய் பாப்பா, இங்க என்ன சிஎம் எலெக்ஷனா நடந்துட்டு இருக்குது, ஓட்டு போட்டு முடிவெடுக்கணுங்க?
எடே இன்ஸ்பெக்டரே, அவ சொல்றதுலயே நியாயம் இருக்குதுடே. ஒரு ஆளு தப்பா பதில் சொன்னா ஒருத்தர் மட்டும் அழிய போறதில்ல. இங்க இருக்கிற பதினோரு பேரும் சேர்ந்துதான் அழிய போறோம். அதனால என் பேத்தி சொன்ன மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து முடிவெடுக்கிறது தான் சரி.
ஆஹ, உங்கள மாதிரி முட்டாள்கள் பேச்ச கேட்டனா இந்த அரண்மனையில இருந்து நாம தப்பிக்கவே முடியாது. அதனால எல்லாரும் புத்திசாலியான என் பேச்ச கேளுங்க.
யாது ஏழு வயசு பையன் உடம்புக்குள்ள ஆவி பூந்திருக்குன்னு சொன்னியே, அதுதான் உன் புத்திசாலித்தனமாடே.
மவனே கோபப்படாதையா, நாம எல்லாரும் கனவு இல்லம் போட்டியை தாண்டி தாண்டே வந்திருக்கோம். அப்படின்னா நம்ம எல்லாருமே புத்திசாலிங்க தான். அதனால எதுவா இருந்தாலும் ஒன்னா சேர்ந்தே முடிவெடுக்கலாம், சரியா?
சரி,
முதல்ல சுக்கி கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ஏய் சொல்லட்டி, அந்த அரசனோட ஆவி யாரு உடம்புக்குள்ள பூந்திருக்குன்னு நினைக்கா?
அதுவா, அது நம்ம அம்மா மேலதான் ஆவி பூந்திருக்கும்.
ஏய் என்ன டீ சொல்றா? என் உடம்புக்குள்ள எப்படி ஆவி பூந்திருக்கும்?
ஏமா என்ன மறந்துட்டீங்களா? நான் எப்ப முட்டை மார்க் வாங்கினாலும்
யாட்டியா சொக்கே, உனக்கு எங்கிட்ட தைரியம் இருந்தா முட்டை மார்க் வாங்குவா
அப்படின்னு சொல்லுவிய. ஆனா இன்னைக்கு
ஏய், இந்த குவாலி முட்டைக்கு தான் இம்புட்டு பில்டப் கொடுத்தியா? நான் கோவமா இல்லாதனால தப்பிச்சா.
அது மட்டும் இல்ல, நாலு படி ஏறினாலே நம்ம அம்மைக்கு நாலாயிரம் வாட்டி மூச்சு வாங்கும். ஆனா இன்னைக்கு உசைன் போல்ட்ட மாதிரி ஓடு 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 வரா பாரு, வேட்டைக்கார மாதிரி ஓடி இருக்காரு.
எட்டு பத்து என்ன புடி பாப்போம்.
ஓடாதீங்க, நில்லுங்க.
ம் ஆமா ஆமா, எனக்கும் டுண்டு நாட்டி மேலதான் சந்தேகமா இருக்கு. உருட்டி விட்டா உருண்டு போற டுண்டு நாட்டியால எப்படி ஓட முடியும்? அப்படின்னா கண்டிப்பா அந்த அரசனோட ஆவி இந்த டுண்டு நாட்டி மேலதான் பூந்திருக்கும்.
ஏய் என்ன ஆளாளுக்கு ஒன்னா சேர்ந்து சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க? நான் ஓடி போனது சந்தேகமா இருக்குதுன்னு சொல்றீங்களே, அப்படின்னா மாட்டுக்கு மாமனார் மாதிரி இருக்கிற என் புருஷன் ஓடி போறப்ப உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வரலையா?
என்னது, மாட்டுக்கு மாமனாரா?
அடே முனியாண்டி, பாத்தியாடா, கஷ்டப்பட்டு தாலி கட்டுன உன்னையே உன் பொண்டாட்டி குறை சொல்றா பாத்தியா?
என்னங்க உங்க அம்மா காதுல என்ன சொல்றாவளா?
ஒண்ணும் இல்ல.
Stop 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 stop. ஏன் எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? யாரு உடம்புக்குள்ள ஆவி பூந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். அட வேப்பங்குச்சி, என்னடே சொல்ற? கண்டுபிடிச்சிட்டியா? யாரு உடம்புக்குள்ள பூந்திருக்கு? இதோ இங்க நிக்கிறவளே, இந்த அப்பா மொட்டைய மேலதான் அந்த அரசனோட ஆவி பூந்திருக்கும்.
எழை குத்தீஸ்வரா, என்னல உன்னை சந்தேகப்பட்டு சொன்னதுனால எங்க அப்பாவையே மாட்டி விட பாக்கியா?
இங்க பாரு மொட்டை, நல்லா யோசிச்சு பாரு. சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாம ஒரு மனுஷனால எப்படி இருபது வருஷமா இந்த அரண்மனையில வாழ முடியும்? இந்த கேள்விக்கு முதல்ல உங்க அப்பாவை பதில் சொல்ல சொல்லு.
அப்பா, அவன் சொல்றது நிஜமாப்பா? ஒருத்தரால சோறு தண்ணி இல்லாம எப்படிப்பா இருபது வருஷம் இங்கேயே இருக்க முடியும்?
எடே மவனே, நான் சொல்றது உனக்கு புரியாது. இந்த அரண்மனையோட விசித்திர சக்தினால பசி, தூக்கம், தாகம்னு எதுவுமே இருக்காதுல.
ஆ, உருட்டு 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 உருட்டு.
எடே, எங்க அப்பா உண்மையாதான் சொல்றாவ, நீ கேலி வேலை செய்யறத நிப்பாட்டு. ஆஹா, நம்பவே மாட்டேன். மனுஷன் இருபது வருஷமா சுவாறு தண்ணி இல்லாம எப்படி உயிர் வாழ முடியும்? ம் ஆமா ஆமா, எல்லாரும் சொல்றதுதான் சரி.
இவிய அப்பா உடம்புக்குள்ளதான் அந்த அரசனோட ஆவி பூந்திருக்கும்.
நிறுத்துங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எங்க அப்பா மேலேயே பழி சுமத்துறீங்களா?
சரி சரி, யாரெல்லாம் அப்பா மொட்டையோட உடம்புல அரச ஆவி பூந்திருக்கும்னு நினைக்கிறிய?
நிறுத்துங்க, நான் நம்ப மாட்டேன்.
பாட்டி.
எத்தே, நாங்க எல்லாரும் நம்புறோம், நீங்க மட்டும் ஏத்தே நம்ப மாட்டேங்கிய?
ஏன்னா அந்த அப்பா மொட்டையோட கண்ணுல அவ மவ மேல வச்சிருக்க பாசத்தை பார்த்தேன்.
மவனே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் மவனை பார்த்தது இப்பதான் பார்க்க.
ஏய் பாட்டி, என்ன கண்ணுல பாசத்தை பார்த்தேன் பாயாசத்தை பார்த்தேன்னு உளறிட்டு இருக்கியே? இங்க பாருங்க, எல்லாரும் ஒத்துக்கிட்டோம்ல, நீங்களும் சேர்ந்து ஒத்துக்கோங்க. ஆஹா, முடியாதுடே.
இவியா முடியாதுன்னு சொன்னா நமக்கு என்ன? அதான் முக்காவாசி பேரு அவிய மேலதானே சந்தேகப்படுறான். ஆமா ஆமா, இருபது வருஷமா சாப்பாடு தண்ணி பசி தூக்கம்னு யாராலையும் வாழ முடியாது. சீக்கிரமா யாரோ புக்கை எடுத்து பதில சொல்லுங்க.
நான் படிக்கிறேன்.
இளை குத்தீஸ்வரா, வேணால.
யபா, நான் சொல்ல போற பதில் உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே? சம்மதம், சம்மதம், சம்மதம். Ouija board, Ouija board, Ouija board, Ouija board. அந்த அரசனோட ஆவி கோயில்ல திருட்டு போன பொம்மை மாதிரி முழிக்கிற இந்த அப்பா மொட்டை மேலதான் இருக்குது. அப்பா மொட்டை, அப்பா மொட்டை, அப்பா மொட்டை.
தப்பு செஞ்சிட்டியடே.
ஏ ஆத்தே, அந்த சூறாவளி காத்து எங்கிருந்து அடிக்குது?
அம்மாடி, மறுபடியும் தப்பான பதில சொல்லிட்டோமா?
வாய்ப்பே இல்ல. எப்படி ஒரு மனுஷனால இருபது வருஷமா பசி, தண்ணி, தூக்கம், சாப்பாடுன்னு இல்லாம வாழ முடியும்?
எடே, நான் தான் சொன்னேன்லடே, இந்த அரண்மனையோட சக்தி மூலியமா நாம எவ்வளவு வருஷம்னாலும் பசி, தூக்கம், சாப்பாடுன்னு இல்லாம இருக்கலாம்.
ஏய், அப்படின்னா இந்த விளையாட்டை நாம விளையாட வேண்டாம். இந்த விளையாட்டுல ஒருவேளை தோத்து போயிட்டோம்னா நாம எல்லாரும் அழிஞ்சு போயிருவோம். அழிஞ்சு போறதுக்கு பேசாம எம்பிட்டு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த அரண்மனையிலேயே வாழ்ந்துக்கலாம். யாரும் விளையாட மட்டும் செஞ்சிடாதீங்க.
ஆனா அதுதான் முடியாத விஷயம். இந்த ஒய்ஜா போர்டுல நாம விளையாட ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த விளையாட்டை முடிச்சே ஆகணும். இல்லனா இந்த ஒய்ஜா போர்டு நம்ம எல்லாத்தையும் நெருப்பாலேயே அழிச்சிரும்.
ஆத்தே, இப்ப என்னதான் செய்யறது? இந்த காத்தடிக்கிற சத்தம் வேற என்னால தாங்க முடியல. என் காதெல்லாம் நோவுதுடே.
யாரும் வருத்தப்படாதீங்க, நடந்தது நடந்து போச்சு. நமக்கு இன்னும் ஒரு லைஃப் இருக்கு. அதனால நாம எதுக்கும் பயப்பட வேண்டாம்.